Sorry ass DJ.
ஒரு சின்ன அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது ப்ரொமோஷன் கிடையாது, நான் வாங்கியிருக்கேன், அதை பற்றின ஒரு சின்ன வீடியோ தான். எக்கச்சக்கமான ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுது. இது ஒரு சின்ன ரேடியோ, தனிமையில் இருக்க நமக்கு வந்து இது ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 1899 ரூபாய் இதோட எம்ஆர்பி ப்ரைஸ். பட்டு அமேசானில் 1099 ரூபாய்க்கு இதை கொடுக்குறாங்க. இது என்ன அப்படின்னா, இல்லை உங்களுக்கு ஆங்கிலத்தில் தெளிவாகவே இருக்குது. Bluetooth speaker, powerful 5 watt output, FM radio, up to 8 hours long battery life, USB and SD player, number pad, type C charging. அதாவது பவர்ஃபுல் 5 வாட்ஸோட அவுட்புட் வந்து கேட்கும். நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். எஃப்எம் ரேடியோ இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு டைம் நீங்கள் சார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 8 ஹவர்ஸ் கண்டினியூவாக இது வந்து படிக்கும். யூஎஸ்பி பென்ட்ரைவ் அல்லது மெமரி கார்டு வந்து நீங்கள் போட்டுக்கலாம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்பர்ஸ் இருக்குது. ஸோ நம்பர்ஸில் நீங்கள் வந்து சேனல் வந்து மாற்றிக்கலாம், இல்லை எஃப்எம் ரேடியோ அல்லது யூஎஸ்பி வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைப் சி சார்ஜிங், அந்த டைப் சி சார்ஜ் போர்டு வந்து இருக்குது. ஸோ சார்ஜ் போர்டும் யூஸ் பண்ணிக்கலாம். சார்ஜ் இல்லாத நேரத்தில் நீங்கள் பேட்ரி யூஸ் பண்ணியும் பாட்டு கேட்டுக்கலாம். ஸோ ஒரு நல்ல குவான்டிட்டியில் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இப்போ குடியில் ஒரு ஆளாக தானே இருக்கிறேன். ஏன்னா சம் டயத்தில் வந்து சோலார் பவர் வந்து கம்மியாகிடுச்சு அப்படின்னா இங்கே ஆம்பு வந்து யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் ஒரு எமர்ஜென்சிக்கு நைட்டில் ஒரு ஐயப்பனுடைய பாட்டு இல்லை சாயப்பாவுடைய பாட்டு, அதே மாதிரி நீங்கள் பூஜை பண்ணுற டயத்தில் ஒரு ஸ்லோகம் போட்டுக்க இல்லை ரிப்பீட்டட் ஸ்லோகம் போட்டுக்க இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரி, ஓகே, இதில் ஒரு சின்ன அன்பாக்சிங் பார்த்துடலாம். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு கவர் போட்டு சேஃபாக தான் அனுப்பியிருக்காங்க. அது லைட்டாக அப்படி தள்ளணும் அப்படின்னா அவங்களுடைய பிராண்டட் கவர் வந்து வெளியில் வந்துடும். ஒரு பிளாக் கலரில் ஒரு நைஸ் லுக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. சீல் கூட இன்னும் பிரிக்கலை. ஸோ இப்போ இதை நம்ம பிரித்து உள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
ஓகே, பிரித்தாச்சு. பிரிச்சுட்டு கவரு ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணோன்னே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வேரண்டி கார்டுன்னு நினைக்கிறேன். அவங்களுடைய கேஜெட்டோடைய கைடு, ஒரு சின்ன புக்கு. இதில் என்னென்ன இருக்குது, எப்படி எப்படி இருக்குது, எந்தெந்த பட்டன் எதுக்குள்ளது எல்லாமே கைடு. நீங்கள் வந்து இதை படித்து பார்த்துக்கிட்டு நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அல்லது என்னோடய வீடியோ பார்த்துட்டு கூட நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பேட்டரி. இந்த 8 ஹவர்ஸ் சொன்னாங்கள்ல, ஸோ அந்த பேட்டரி வந்து இங்கே இருக்குது. இதுக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா ரேடியோ கட்டி கையில் வச்சுக்க, இப்படி கையில் போட்டு வச்சுக்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு கேபிள் மாதிரி கொடுத்துருக்காங்க, வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா USB type C cable வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இவ்வளோ தான் இந்த கவருக்குள்ள வந்து இருக்குது. எக்ஸ்ட்ரா அடிஷ்னலில் வந்து சரி ஓகே, இதை இப்படி ஓரமாக வச்சிடலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரேடியோ இருக்குது. ஸோ நான் எடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர், இதிலேயே பிளாக் அண்டு கிரே கலர் இருக்குது. ஸோ USB போட்டிருக்குது. இதில் இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஹெட்ஃபோன் போட்டு கூட நீங்கள் பாட்டு கேட்டுக்கலாம். பவர் டைப் சி கொடுத்துருக்காங்க. வேல்யூ பழைய ரேடியோவில் இருக்குல்ல அந்த மாதிரி இதில் வந்து இருக்குது. இதன் கீழே பார்த்தீங்க அப்படின்னா SD card, memory card போட்டு நீங்கள் பாட்டு கேட்டுக்கலாம். ஸோ ஒரு சூப்பராக இருக்குது. பயங்கர ஸ்பீக்கர், சின்ன ஸ்பீக்கர் தான், பட் பயங்கரமாக இதில் வந்து ஆடியோ அவுட்புட் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக பூஜை ரூமில் நீங்கள் வந்து இதை வாங்கி பயன்படுத்திக்கலாம். ரொம்ப கம்ஃபர்டபுள். ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா பேட்ரி போகிறக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதில் பேட்ரியை போட்டுக்கலாம். ஸோ பேட்ரி வந்து நல்ல பெரிய பேட்ரி, 8 ஹவர்ஸ் கண்டினியூவாக பாட்டு படிக்கணும்னு கிளைம் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து லாக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இந்த பட்டன் வந்து ஆன் பண்ணுறேன். ஃபார்வர்ட், ரிவர்ஸ், அதே மாதிரி மோடு சேஞ்ச் பண்ணுறது. இது வந்து ஒரே பாட்டு USB இங்கே பென்ட்ரைவ் போடும்போது ஒரே பாட்டு ரிப்பீட் அடிக்கணும்னா இந்த பாட்டையும் பண்ணிக்கலாம். அது போக FM ரேடியோவில் சேனல் மாதிரி இருந்தால் அது பண்ணிக்கலாம். ஸோ அவங்களுடைய பேண்டோட பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ பின்னாடி வந்து பேட்ரி ஓப்பன் பண்ணுறது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஆண்டனா. இப்போனா ஆண்டனா பார்க்குறதே பெரிய ரேரு. ஸோ எல்லாருமே பென்ட்ரைவ், மொபைல் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. ஸோ அதனால் ஆண்டனா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரேராக இருக்குது. ஸோ இது நல்லா இருக்குது. ஸோ செக் பண்ணிடலாம். Long press open. ப்ளூடூத்தில் இருக்குது. நம்ம மோட் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஆனந்த் அரவிந்தாக்ஷன் அவர்கள் பாடிய பாடல்களை இப்போது கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நட்சத்திர கதம்பம் நிகழ்ச்சியில் பாண்டியராஜ இயக்கத்தில் 2015ஆம் ஆண்டு வெளிவந்த பசங்க பாகம் 2 படத்திலிருந்து அருண்
ஸோ இதோட சவுண்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது.
அரவிந்தாக்ஷன் அவர்கள் பாடிய பாடலை இப்போது கேட்போமா?
ப்ளூடூத்லேயும் கனெக்ட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேட்டரியோட இண்டிகேஷன் காட்டுது. ஸோ நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ப்ளூடூத்தில் பாட்டு கனெக்ட் பண்ணினா பண்ணுது. அதே மாதிரி இது ப்ளஸ் பண்ணிங்கன்னா ப்ளஸ் ஆகிக்கிறோம். அதுக்கப்புறம் ப்ளஸ் பண்ணிங்கன்னா அது ரிமூவ் ஆகிக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து பாட்டு கேட்குறீங்க, பென்ட்ரைவ் போட்டுட்டீங்க அப்படின்னா இங்கே நம்பரும் 25 பாட்டு 65 பாட்டுன்னு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு பெஸ்ட்டு குவாலிட்டியில் இந்த ரேடியோ வந்து இருக்குது. இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா இப்போ வீட்டில் சமையலில் கிச்சனில் இருக்கிறவங்க ஒரு பாட்டு கேட்கணும் அப்படின்னா ஹெட்ஃபோன் போட்டு கேட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த காதில் ப்ராப்ளம் வரும். அதே தருணத்தில் வீட்டில் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் இருக்கிறாங்க, நான் பாட்டு கேட்கணும், ஒரு எஃப்எம் ரேடியோ கேட்குறோம், எனக்கு வந்து ஃபோன் ஆப்ரேட் பண்ண தெரியல அப்படின்னா இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பூஜை அறையில் வந்து ஒரு ஸ்லோகம் ரிப்பீட்டடாக போடணும் அப்படின்னா இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ ஒரு பெஸ்ட்டு குவாலிட்டியில் ஒரு பெஸ்ட்டு பில் குவாலிட்டியில் இது வந்து இருக்குது. ஓகே, இந்த இருக்குது லைட்டில். இதை நம்ம இங்கே உள்ளே கொடுத்து முடிச்சு போட்டுக்கலாம். லைட்டாக நிம்பி வெளில எடுத்துடலாம். என்கிட்ட இப்போதைக்கு குச்சிக்கு வேலை கிடையாது. ஸோ அதை நான் பின்னாடி உங்களுக்கு கோர்த்துட்டு ஓகே வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. இப்போ இதுக்குள்ளே வந்து இதை உள்ளே திணிச்சு இழுத்துல வேண்டியதான். Okay, handle. Okay, Jai Sairam. நன்றி. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ஒரு சில அன்பாக்ஸ் வீடியோ வந்து உங்களுடைய யூசேஜுக்கு நான் உங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறேன். Thank you so much.